திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த தேவாரம் ஏழாம் திருமுறை, திருவெண்ணெய்நல்லூர். தக்கிட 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 தக்கிடத்தா தக்கிட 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 தக்கிடத்தா தக்கிட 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 தக்கிடத்தா தக்கிட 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 தக்கிடத்தா. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தைத்தேன் பெறலாக அருள் பெற்றேன் வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மண்ணே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வைரமே பொருதுந்தி மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெறின் மூவேன் பெற்ற மூர்த்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிகொள் நீ செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அடிகேல் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா தாதார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. தன்னார் மதி சூடி தழல் போலும் திருமேனி என்னார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய் மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள்துறையுள் அண்ணா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆனாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறமூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வாணீர் ஏற்றாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆற்றாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மழுவால் வளனேந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனலெய்தி கரை கள்ளி திரை கையால் பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணி உந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள் ஆரூரன் எம் பெருமாட்கால் அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம்.